அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது வேற ஒண்ணும் இல்லைங்க, நான் பேசிட்டே இருக்கும்போது எடிட்டர் தம்பி மைக் ஆஃப் பண்ணிட்டான். என்ன நம்ப முடியலையா? அது சரி, நாமெல்லாம் சொன்னா நம்புவீங்களா? இதையே ஒரு சீஃப் மினிஸ்டர் சொல்லியிருந்தாங்கன்னா எல்லாரும் நம்பியிருப்பாங்க. குறிப்பா ஊடகங்கள் கேள்வியே கேட்காம நம்பியிருப்பாங்க. இங்க பாருங்களேன், என் மைக்கை ஆஃப் செய்து விட்டார்கள். நான் niti ஆயோக் கூட்டத்தில் மத்திய அரசு மாநில அரசுகளிடம் பாகுபாடு காட்டக்கூடாது என்று பேசினேன். நான் பேசிக் கொண்டிருந்த போதே என் மைக்கை ஆஃப் செய்து விட்டார்கள். எதிர்கட்சிகள் தரப்பிலிருந்து வந்த ஒரே முதல்வர் நான் தான். ஆனால் என்னை அவர்கள் பேச விடவில்லை. இது மேற்கு வங்கத்துக்கு மட்டுமல்ல, மாநில கட்சிகள் அனைத்துக்குமான அவமானம். மேற்கு வங்காள முதலமைச்சர் mamta banerjee அவர்கள் இந்த மாதிரி பேட்டி கொடுத்திருக்கிறதா செய்தி வந்திருக்கு. சரி, அங்க நடந்தது என்ன அப்படின்றது அரசு தரப்புல இருந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. அமைச்சர் அவர்களும் கவுண்டர் கொடுத்திருக்காரு. அதாவது அங்க ஆல்பாபெட்டிக்கல் லிஸ்ட்ல ஏ பி அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டேட்டா சீஃப் மினிஸ்டர் பேச சொல்லுவாங்களாம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வெஸ்ட் பெங்கால் கடைசியில தானே வரும், அதனால மத்தியானத்துக்கு முன்னாடியே டைம் கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்களாம். அதுக்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம். ஒவ்வொரு முதலமைச்சருக்கும் 7 நிமிஷம் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்றாங்க. அதே மாதிரி அந்த கிளாக் ஒன்று ஓடிட்டு இருக்குமா, அந்த 7லேருந்து கவுண்ட் டவுன் 6 5 4 அப்படி வரும். ஸோ 7 நிமிஷம் அவங்க பேசிட்டாங்க, அதுல எந்த விதமான தடையும் செய்யவில்லை அப்படின்றது அரசு தரப்பு விளக்கம். இப்போ புள்ளி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலயும் வந்து அரசியல் பண்றது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த கூட்டத்துல கலந்துக்குனா அதுல ஒரு அரசியல், கலந்துக்கலனா அதுல ஒரு அரசியல், கலந்துக்கின்னு பாதியில வெளில போனா அதுல ஒரு அரசியல், முழுசா இருந்தா அதுல ஒரு அரசியல், பேச டைம் கொடுத்தா அதுல ஒரு அரசியல், இல்ல அதுல பாதியிலேயே மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு அதுல ஒரு அரசியல், இப்படி நிந்தா அரசியல் உக்காந்தா அரசியல்னு எல்லாத்துலயும் பாலிடிக்ஸ் பண்றது அப்படின்னு புள்ளி கூட்டணிகள் முடிவு பண்ணிட்டாங்க. அரசாங்கத்து மேல ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். நாட்டு மக்கள் மேல பாஜகவுக்கு அக்கறை இல்லை, இந்த மாநில மக்கள் மேல அக்கறை இல்லை, இப்படி எதையாவது ஒண்ணு செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னு அவங்க மும்முரமா வேலை செய்யறாங்க. அப்ப அதுக்கேத்த மாதிரி ஆளுங்கட்சியும் அரசாங்கமும் உஷாரா இருக்கணுமா வானாமா? இன்னைக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. It is like my word against your word அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க, அவங்க பதிலுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, இது அனைத்து மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் கலந்துக்கிறாங்க, அப்போ கேமரா ஒண்ணுமே இருக்காதா? இவங்க பேசினதெல்லாம் வந்து யாரும் ரெக்கார்ட் பண்ணியிருக்க மாட்டாங்களா? அப்படி ஏதாவது ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து நிஜமாகவே 7 நிமிஷமும் பேச டைம் கொடுத்திருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த குற்றச்சாட்டு வெறும் பொய் பிரச்சாரம் அப்படின்னு தூள் தூளா போயிருக்கோம்ல. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி வீடியோ எதுவும் ரிலீஸ் பண்ண மாதிரி தெரியலங்க. இதெல்லாம் முன்கூட்டியே யோசிச்சிருக்க வேணாமா?
இப்போ இந்த பேட்டிக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ப்ராமினன்ஸ் அப்படின்றது அரசு தரப்பிலிருந்து வந்த கவுண்டருக்கு கொடுக்கப்படவில்லை. இதை பாருங்களேன், என்ன அழகா அந்த ஃபாண்ட்டு கலர் எல்லாம் போட்டு இந்த செய்தியை போட்டிருக்காங்க. ஆனா அந்த மறுப்பு அப்படின்றது எத்தனை ஊடகங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம், இந்த மாதிரி ஐ கேச்சிங்கா இருந்திருக்கு. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் யாராவது சொல்லிக்கினே இருக்கணுமா ஆளுங்கட்சிக்கு, நீங்க எல்லாம் தயாரா இருக்கணும், இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் வந்தா அதை கவுண்டர் பண்ணதுக்கு ரெடியா இருக்கணும் அப்படின்னா, இதெல்லாம் அவங்களாவே இருக்க மாட்டாங்களா? இந்த மாதிரியான பொய் பிரச்சாரங்கள் இது வந்து இதோட முடிய போறது கிடையாது, இன்னும் பல மடங்கு அதிகரிக்க போகின்றது. இதையெல்லாம் எதிர்பார்த்து பாஜக முன்கூட்டியே தயாராக இருக்கணுமா வேணாமா? இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் டேமேஜ் கண்ட்ரோல் தான் அவங்க பண்ணின்னு இருக்கிறாங்க. ப்ரோ ஆக்டிவா எதுவுமே பண்ணல. இதுல நித்தி ஆயோக்ல புள்ளி கூட்டணியில் இருக்க ஒரு சில முதலமைச்சர்கள் கலந்து கொள்ளவில்லை. இதுக்கு அந்தந்த மாநிலத்துல கவுண்டர் கொடுத்திருக்காங்க. தமிழகத்துல கூட பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஆனா அந்த ஹோல் இவங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும், இதை வந்து ஒரு சான்ஸா எடுத்துக்கின்னு அந்த அஃபென்சிவ் கேம் ஆடி இருக்கணுமா வேணாமா? எப்படி ஆடுறதுன்னு கேக்குறீங்களா? வெரி சிம்பிள்ங்க. இந்த மாதிரி அங்க வந்தா அவங்க வந்து ஏதாவது தவறான ஒரு தகவலோ இல்ல குற்றச்சாட்டோ சொன்னா அதுக்கு உடனடியாக கவுண்டர் கொடுப்பாங்க அப்படின்றதுனால தான் எந்த இடத்திலையும் இந்த புள்ளி கூட்டணி தலைவர்கள் பாஜக தலைவர்களை நேருக்கு நேர் சந்திக்க மறுக்கிறார்கள். அது பாராளுமன்றமாகட்டும், நித்தி ஆயோக் ஆகட்டும், ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு எழுப்புறாங்கன்னு சொன்னா அதுக்கு தக்க பதிலடி நாங்க கொடுக்குறோம். அதை எதிர்கொள்ள இவங்களுக்கு தைரியம் இல்லாமல் வெளிநடப்பு செய்கின்றார்கள், இல்ல கலந்து கொள்ளாமல் புறக்கணிக்கின்றார்கள். இப்படின்னு ஒரு அஃபென்சிவ் ஆடி இருக்கணுமா வேணாமா? இதுதாங்க அரசியல். அப்படியே ரத்தத்துல ஊறணும் அரசியல் அப்படின்றது. இன்னும் ஆளுங்கட்சியா இருந்துங்கன்னு அவியலே பண்ணிட்டு தான் என்ன பண்றது? கரெக்ட், எதிர்கட்சிகள் தான் வந்து அரசியல் பண்ணுவாங்க அப்படின்றத பாஜக அப்படியே நல்ல மைண்ட்ல ஏத்திக்கினாங்க போல இருக்கு. சரி, இருந்துட்டு போட்டோம். இல்ல தமிழகத்திலிருந்து முதல்வர் அவர்களும் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார் போல இருக்கு. இதுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து ஃபேக்ட் செக்கு அப்படின்ட்டு பாருங்க, இதெல்லாம் தவறான தகவல்கள் அப்படின்னு அவர் ஒரு கவுண்டர் கொடுத்திருந்தாருங்க. அதே மாதிரி பிரஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ அவங்களும் வந்து வெஸ்ட் பெங்கால் சீஃப் மினிஸ்டருடைய இந்த கருத்துக்கு அவங்க ஃபேக்ட் செக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, நான் பார்த்தேன். சரி, ஏதோ மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த ஃபேக்ட் செக்கிங் யூனிட் தான் கோர்ட்ல ஸ்டே கொடுத்துட்டாங்க, ஃபங்க்ஷன் ஆகல. அட்லீஸ்ட் இந்த கட்சி லெவல்லையாவது எதையோ ஒன்று ஃபேக்ட் செக் பண்ணினுக்கிறாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். ஆனா தமிழ்நாட்டுல அந்த ஃபேக்ட் செக்கிங் யூனிட் ஃபங்க்ஷன் ஆயினுக்குது, கர்நாடகத்துல ஃபங்க்ஷன் ஆயினுக்குது. இதையெல்லாம் வந்து கோர்ட்ல போயிட்டு அவங்க சொல்லக்கூடாதா? இது பாருங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் ஃபேக்ட் செக்கிங் யூனிட் வச்சு ரன் பண்ணினுக்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அந்த பவர்ஸ் கிடையாதா அப்படின்னு கேட்டிருக்கலாம்.
ஒருவேளை சென்ட்ரல் கவர்மெண்டோட ஃபேக்ட் செக்கிங் யூனிட்டுக்கு பர்மிஷன் கிடைக்குதோ இல்லையோ, ஸ்டேட் கவர்மெண்டோட ஃபேக்ட் செக்கிங் யூனிட் அப்ப அதுக்கும் ஸ்டே கொடு அப்படியாவது கேட்டிருக்கலாம்ல. என்ன போங்க, இவ்வளோலாம் டீஜெண்டா இருந்தாங்கன்னா என்னத்த பண்றது அரசியல். இது ஒரு முக்கியமான செய்தியா நான் பாக்குறேன். அதாவது 2020 தலைமைச் செயலகத்தில் பட்டியலின மக்கள் குறித்து அவதூறு குறித்து தெரிவித்ததாக திமுக எம்பி தயாநிதி மாறன் மீது சென்னை மத்திய குற்றப்பிரிவில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம், அதாவது SC/ST Prevention of Atrocities Act 1989, இது வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸ். நடுவில் பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு வழக்குல இதுக்கு பெயில் கொடுக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. வழக்கம் போல எதிர்கட்சிகள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, பாத்தீங்களா மோடி அரசாங்கம் வந்து இந்த சட்டத்தை நீர்த்து போக செய்கின்றது அப்படின்னு ஏதோ பாஜக தான் இந்த மாதிரி பெயில் கொடுக்கலான்னு ப்ரொவிஷனை கொண்டு வந்த மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி பெரிய எதிர்ப்பு சோசியல் மீடியால இதை பத்தி நிறைய டிஸ்கஷன் அப்படி இப்படின்னு போய், அதுக்கப்புறமா மத்திய அரசாங்கம் ஒரு சட்ட திருத்தம், இதே பாஜக அரசாங்கம் சட்ட திருத்தம் கொண்டு வந்து மறுபடியும் அது நான் பெயிலபிள் அப்படின்னு ஆக்கிட்டாங்க. ஸோ அது பெயில் கொடுக்கலாம்னு சொன்னது உச்ச நீதிமன்றம். ஆனா இங்க அதை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி பாஜக தான் இது மாதிரி பண்ணிடுச்சு அப்படின்னாங்க. அன்றைக்கு திமுகவை சேர்ந்த பலரும் குரல் கொடுத்தார்கள், இன்னும் இதை போய் நீங்க வந்து பெயில் கொடுக்கலாம்னு சொல்லிட்டீங்களே, நீர்த்து போக செய்கின்றீர்களே அப்படின்னு. இப்போ வன்கொடுமை தடுப்பு சட்டம் அப்படின்னா நான் பெயிலபிள் தானே, அது சட்ட வல்லுநர்களை தான் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லாட்டா அன்றைக்கு ஆட்சியிலிருந்து அதிமுகவை கேட்கணும். இந்த செய்தியை பாருங்க. மாண்புமிகு நீதியரசர் அவர் என்ன சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் ஜாதி பெயரை பயன்படுத்தக்கூடாது, தெருக்களில் ஜாதி பெயரை நீக்கியது போல அரசு பள்ளிகளிலும் ஜாதி பெயரை நீக்கிவிடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கரெக்ட். இப்போ அந்த ஒரு குழு வச்சிருந்தாங்கல்ல, அவங்க கூட ஏதோ ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்களாம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த ஜாதி சங்கங்கள் அதையும் கொஞ்சம் தடை பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, ஜாதி சங்கங்களை தடை பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஜாதி சங்கங்கள்ல எம்பியா இருக்கவங்க, மந்திரியா இருக்கவங்க, அதுக்கப்புறம் அந்த கட்சியில முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்கள், இவங்கெல்லாம் கலந்துன்னு ஜாதி பெருமை பேசக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சமீபத்துல வட சென்னை எம்பி அவர்கள் அவரு ஒரு ஜாதி சங்க மாநாட்டுல கலந்துக்கின்னு ஜாதி பெருமை பேசியிருக்காரு. இதுல எல்லாம் கேட்பாங்க, சமூக நீதி அப்படின்னா அந்த ஜாதி பெருமை பேசுவதை தடை செய்ய வேண்டும். அண்ணன் thiruma அவர்கள் கூட நிறைய தடவை சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன், இந்த ஜாதி பெருமை பேசுவது கூடாது அப்படின்னு. கூட்டணி கட்சியில தானே இருக்காங்க. என்னங்க இந்த மாதிரி எங்களால தான் வந்து கோயம்புத்தூரே முன்னேறியது அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி பெருமை பேசியிருக்காரு, இதெல்லாம் சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டாரோ? இல்ல கேட்டா என்ன சொல்வாரு, இது பாருங்க அதிமுக திமுக யார் ஆட்சியில இருந்தாலும் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல ஏற்கனவே ஒருத்தர் சொன்னார்ல அவரு, அதிமுக திமுக யார் ஆட்சியில இருந்தாலும் பட்டியலினத்துக்கு எதிரான கொடுமைகள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கின்றது அப்படின்னு. அதை பார்த்துன்னு சும்மா இருக்கிறதுக்கு சரி என்ன பண்றது, சும்மா இருந்தாதான் சீட்டு கொடுப்பாங்க, இல்லாட்டா நீங்களும் நானும் அவர் ஏதாவது சீட்டு கொடுக்க போறோமா? சமூக நீதி அப்படின்னு உடனே எனக்கு இன்னொரு செய்தி தான் கண்ணில் பட்டது. இதை பாருங்க, state transport corporations to outsource bus crew. அதாவது கண்டக்டர் டிரைவர் இந்த பணிகளுக்கு அவுட் சோர்சிங் மூலமா ஆட்களை தேர்வு செய்ய போவதாக இந்த செய்தி கூறுகின்றது. ஏற்கனவே நம்ம தோழர்கள் அவங்கெல்லாம் ஒரு மாதிரி எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆனாங்க அப்படின்னு தெரியல. ஏதோ 27,000 சில்லற ரூபா அவங்களுக்கு ஏதோ சம்பளம் கொடுக்கறதா போட்டிருக்காங்க. கரெக்ட், இது வந்து ரெகுலர் கவர்மெண்ட் சர்வெண்ட் அப்படின்னு சொன்னா இன்னும் நிறைய சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து இந்த சம்பளத்துக்கு அவுட் சோர்சிங்ல ஆளை தேர்ந்தெடுக்கின்றார்கள். இதுல இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, அதாவது all labour laws that are in force will be applicable to the contractors who provide manpower. Labour லாஸ்னு சொல்லியிருக்காங்க, ஆனா சமூக நீதி அப்ளிகபிள் ஆகுமா? அதாவது இந்த இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த மாதிரி கான்ட்ராக்ட் அவுட் சோர்சிங் அப்படின்னும் போது அதுலேயும் அந்த 69% இடஒதுக்கீடு பின்பற்றப்படுமா? இல்லை இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி தான் வந்து அவுட் சோர்சிங்ல கான்ட்ராக்டர் ஆள் எடுக்கணும் அப்படின்னு மாநில அரசாங்கம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டிஷன் போடுவாங்களா? இது வரைக்கும் அந்த மாதிரி இருக்கிறதா எனக்கு தெரியலங்க. அப்படி ஏதாவது இருந்தா யாராவது ஃபேக்ட் செக் பண்ணி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி அரசு வேலைகளை எல்லாம் நீங்க அவுட் சோர்ஸ் கான்ட்ராக்ட் அப்படின்னே கொண்டு போயிட்டா அதுக்கப்புறம் நீங்க 69% 89, 99% ஆக்கினாலும் என்ன பிரயோஜனம் இருக்குது? இது ஏதோ புது மாதிரியான சமூக நீதி மாதிரி தெரியுது இல்ல? சரி விடுங்க, சமூக நீதி காத்த மண் இது, திராவிட மாடல் அப்படின்னாலே சமூக நீதி தான். இல்ல பாருங்க, Edappadi அவர்கள் அவர் என்ன சொல்லியிருக்காரு, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, கொலை இல்லாத நாளே இல்லை அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்கின்றார். இத பாத்தீங்கன்னா, சிவகங்கை அருகே பாஜக பிரமுகர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம், உடலை வாங்க மறுத்து பாஜகவினர் போராட்டம், சாலை மறியல் அப்படின்னு ஒரு செய்திங்க. சரி, இது சிவகங்கையில அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தது பாருங்க, புதுச்சேரியில் அதிமுக பிரமுகர் வெட்டி கொலை. ஆக்சுவலா இவர் வந்து கடலூர் பகுதியை சார்ந்தவர், அதிமுக நிர்வாகி. ஏன்னா புதுச்சேரியில் அதிமுக பிரமுகர் அப்படின்றதுனால இவர் ஏதோ புதுச்சேரியை சார்ந்தவர் அப்படின்னு நினைச்சுக்க வேணாம். அது மட்டும் இல்ல, புதுச்சேரி எல்லை பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தவரை வெட்டி கொலை செய்துவிட்டு மர்ம கும்பல் தப்பி ஓடியதாக தகவல். இது ஒரு செய்தி. அடுத்தது பாருங்க, காங்கிரஸ் கவுன்சிலரின் கணவர் சரமாரியாக வெட்டி கொலை, போலீசார் தீவிர விசாரணை. திருவட்டார் பேரூராட்சி 10வது வார்டு காங்கிரஸ் கவுன்சிலர் உஷாராணியின் கணவர் ஜாக்சன் கொலை.
என்னங்க இது மாதிரி ஒரு பாஜக, ஒரு அதிமுக, ஒரு காங்கிரஸ். சமீபத்துல அண்ணன் karthi chidambaram அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, அவங்க கட்சி தலைவர் ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டார், என்ன நடக்குதுன்னே தெரியல, யாரும் குரல் கொடுக்க மாட்டேன்றோம் அப்படின்னு சொல்லி இருந்தார். சரி, இதுக்கு அவர் என்ன பண்ணுவார்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே அவர் அந்த மாதிரி பேசிட்டு வர்றாரு அப்படின்றதுனால அண்ணன் e v k s elangovan அவர்கள் சொல்லிட்டாரு, நாட்டுக்கும் கட்சிக்கும் துரோகம் செய்கிறார் karthi chidambaram அப்படின்னு அவர் பேசிட்டாருங்க. எவ்வளோ பெரிய ஒரு துரோகி பட்டம் சொல்லிட்டாரு. அப்புறம் இதுக்கு karthi chidambaram அவர்கள் ஏதாவது பேச போயிட்டு இன்னும் வேற ஏதாவது ஒரு துரோகி பட்டம் சொன்னாலும் ஆச்சரியம் படுவதற்கில்லை. ஆனா e v k s elangovan அவர்கள் இந்த சந்திரமுகி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே முழு திமுகவினரா மாறிவிட்டார். அது வந்து திமுகவுடைய என்ன சொல்றது ஒரு சக்தி அப்படின்னு சொல்லணும். அந்த திமுகவோட கூட்டணியில இருக்கும் பொழுது இந்த காங்கிரஸ் கட்சி தலைவர்கள்ல பல பேரு காங்கிரஸ்காரரா சிந்திக்கிறத விட திமுகவினரா தான் தங்களை நினைச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இது இன்னைக்கு நேரத்து இல்லைங்க, 2021 பதவிக்கு வந்த உடனேயே, அதாவது திமுக பதவிக்கு வந்த உடனேயே பீட்டர் அல்போன்ஸ் அவர் என்ன சொன்னாரு, 2024 பாராளுமன்ற தேர்தலை இப்ப 3 வருஷத்துக்கு முன்னாடியே நமது முதலமைச்சர் m k stalin அவர்கள் தலைமையில் நாம் சந்திக்க வேண்டும்னு சொல்லியிருந்தாரு. ராகுல் காந்தி அவர்களை அப்பவே அவர் கேட்டி விட்டுட்டாரு. ஒருவேளை அப்படி ஃபைட் பண்ணியிருந்தா புள்ளி கூட்டணி ஆட்சிக்கு வந்திருக்குமோ பாருங்க. பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கு அப்கோர்ஸ் அவர் வந்து எவ்வளவு மூத்த அரசியல்வாதி, அவர் அனுபவத்துல கரெக்டா இருந்திருக்கும் நினைச்சு சொல்லியிருக்காரு. அதை ஃபாலோ பண்ணல, அதனால தான் புள்ளி கூட்டணி அப்படியே பாதி கிணறு தாண்டின மாதிரி நிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இந்த கட்சி சார்ந்த விஷயங்களை விட்டுட்டு இங்க பாருங்க. சென்னையில் 2 சவரன் நகைக்காக 78 வயது மூதாட்டியை துண்டு துண்டாக வெட்டி ஆற்றில் வீசிய உடல் மீட்பு. சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து விருதுநகரில் இருவர் கைது. என்னங்க ஆச்சு இது? அதாவது மனுஷங்க எந்த அளவுக்கு குரூரமா போயிட்டு இருக்காங்கன்றது தெரியல. 2 சவரன் நகை, இந்த 2 சவரன் நகைக்காக துண்டு துண்டா வெட்டி போட்டிருக்காங்க அப்படின்றாங்க. அதுவும் கணவன் மனைவி. சரி, இதெல்லாம் வச்சு ஏதோ edappadi அவர்கள் சொன்ன மாதிரி நீங்க சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது அப்படின்ற முடிவுக்கெல்லாம் வரக்கூடாது. முக்கியமா இந்த மூதாட்டி கொலை அப்படின்றது வந்து தனிப்பட்ட சம்பவம். அதான் அன்னைக்கே சபாநாயகர் அப்பா அவர்கள் சொல்லிட்டார்ல, தனிப்பட்ட காரணங்களுக்காக நடக்கிறதெல்லாம் நீங்க பெருசாக்க கூடாது அப்படின்னு. அப்ப எதை பெருசாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானா நமக்கு இந்த குழப்பம் இல்லாம இருக்கும். அதே மாதிரி அந்த பாஜக, அதிமுக, காங்கிரஸ் இந்த 3 பேர் கொலையிலையும் பாத்தீங்கன்னா இது வந்து தனிப்பட்ட விரோதமா இல்ல என்ன காரணம் அப்படின்னு இன்வெஸ்டிகேஷன்லாம் போகும். அது மட்டும் இல்லை, கடந்த ஆண்டு இதே பீரியட்ல எத்தனை கொலைகள் நடந்தது அப்படின்ற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருந்தா மட்டும்தான் நீங்க இதை பத்தி பேசலாம். அது இல்லாம நீங்க பாட்டுக்கு வாய் புளித்ததோ மவுத்து புளித்ததோன்னு, மவுத்துல மேங்கோ புளித்ததோன்னு யாரும் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது. எதிர்கட்சிகள் ஏன் சும்மா இது மாதிரிலாம் அரசியல் பண்ணினுக்கிறீங்க, அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும் அப்படின்றதுக்காகவே நிறைய பேர் இதுல இறங்கியிருக்காங்க போல இருக்குது. அண்ணன் thiruma அவர்கள் அதானே சொன்னாரு, அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலையில பாஜக இது அரசியலாக்க பார்க்கின்றது அப்படின்னு சொன்னாரு. எப்படி இந்த பிடிபட்டவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு பாஜக சொன்னதுதான் அரசியலாக்குவது அப்படின்னா, அண்ணனும் அதே தானே சொன்னாரு. அப்ப அவரும் அரசியல் தானே ஆக்கியிருக்காரு. சரி, ரைட்டு. அதுக்கப்புறம் திமுக உடன் ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மைகளை கண்டறிந்திருப்பார். அதனால தான் பாஜக மேல மட்டும் குறை சொல்லியிருக்கார். ஸோ அந்த கம்பேரிட்டிவ் ஃபிகர்ஸ் இல்லாம யாரும் வந்து குறை சொல்லக்கூடாது. இந்த செய்தி பாருங்க. முதல்வரோ உதயநிதியோ கல்வராயன் மலைக்கு சென்று பார்வையிட வேண்டும், ஹைகோர்ட் அறிவுறுத்தல். இல்ல நிறைய பேர் கேட்டாங்க, சார் முதல்வர் சரி, இல்லைன்னா துறை சார்ந்த அமைச்சர் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கலாம், அது ஏன் உதயநிதின்னு சொன்னாங்க அப்படின்னாங்க. அதை பாருங்க, கோர்ட்ல சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து ஏன் சொன்னாங்க அப்படின்லாம் கேட்கக்கூடாது. யாரோ ஒருத்தர் போய் பார்க்கணும். போய் பார்த்து அங்க அந்த சமூகத்தை சார்ந்த மக்கள் எவ்வளோ ஏழ்மையில இருக்காங்க, என்னென்ன கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கிறார்கள் அப்படின்றத பார்த்து அவங்களுக்கு வந்து முன்னேற்றுவதற்கான ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சம்பவம், அந்த சம்பவம்னு தான் சொல்லணும். கள்ளக்குறிச்சியில நடந்தப்போ உடனே முதலமைச்சர் அவர்கள் போல அப்படின்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் ஹைகோர்ட் அறிவுறுத்தலுக்கு பிறகாவது முதலமைச்சர் அவர்களோ இல்லை அவருக்கு வந்து வேலை பணு அது நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னா உதயநிதி அவர்களோ அங்க நேரா போய் பார்த்து அங்க மக்கள் படுற கஷ்டங்கள், அவங்களை எப்படி வந்து முன்னேற்றலாம் அப்படின்றத பற்றி யோசிச்சு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கோர்ட்ல சொல்லியிருக்காங்க, செய்வாங்க நம்புவோம். <laughs> நம்பிக்கை இதுதானே வந்து கடைசி வரைக்கும் நம்ம கிட்ட மிச்சம் இருக்க ஒரே ஐட்டம், வேற எதுவுமே கிடையாது. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.